பையத் என்றால் என்ன? அது ஏன் அவசியம்? எதனால் அவசியம்? எந்த வகையில் அது சிறப்புக்குரியது என்பது போன்ற விஷயங்களுக்கு உள்ளே வருவதற்கு முன்பு இந்த பையத்தின் தேவையை பற்றி நாம் சிந்திப்பதற்கு முன்பு இந்த பையத் என்பதை குறித்த குர்ஆனின் வசனங்கள், இந்த பையத்தை குறித்த ஹதீசுகள், இந்த பையத்தை குறித்த நமது பெருமக்களான இமாம்கள், பெரியோர்கள், மகான்களுடைய அரிய வார்த்தைகள், இதன் தேவையையும் அவசியத்தையும் குறித்த நம்முடைய சிந்தனைகளை எல்லாம் இந்த நல்ல நிகழ்வில் உங்களோடு பகிர்ந்து கொள்வது இப்போதைய காலத்தின் சூழ்நிலைக்கு மிக்க பொருத்தமாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் பையத்தை குறித்த பார்வையும் சிந்தனையும் உலகத்தில் இன்று வேறுபட்டு நிற்கிறது. அப்படி வேறுபட்டு நிற்பதற்கு என்ன காரணம் என்று ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைய தினம் கடந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஷாதுலியா தரீக்காவினுடைய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியினை இங்கே ஏற்பாடு செய்ததை கேள்வியுற்று அதை நேரடியாக பங்கு கொள்கிற வாய்ப்பை குறித்து நான் உண்மையில் மனப்பூர்வமாக நிறைவடைகிறேன். ஷாதுலியா தரீக்காவின் மகத்துவத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அகில உலக ஷேகான அஷேக் ஷேக் முகமது டாக்டர் அல் ஃபாசி அவர்களை முடிந்தவரை அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் மக்காவில், ஷாரா அஜியாதில், அவுகாஃபு ஃபாசியில் அவர்களுக்கு சொந்தமான அந்த இடத்தில் அவர்களை ஒவ்வொரு வருஷமும் சந்திப்பதை நான் வழக்கமாக கொண்டிருந்தேன். அவர்கள் நலம் குன்றி அவருடைய காலிலே சில அசௌகரியம் ஏற்பட்டு அவர்கள் வஃபாத் ஆகுவதற்கு முன்புள்ள அந்த வருஷத்திலும் அவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். நான் சந்திக்கிற பொழுதெல்லாம் காயல்பட்டணம் என்று சொன்ன உடனேயே காயல்பட்டணத்தில் பல்லாண்டுகளுக்கு முன்பு இலங்கைக்கு வந்து மீண்டும் காயல்பட்டணத்திற்கு அவர்கள் வந்த பொழுது அவர்களோடு நெருக்கமாக அந்த நேரத்திலும் நான் பழகியிருக்கிறேன்.
பெயரை அவர்கள் நினைவு வைத்துக் கொள்ளாவிட்டாலும் காயல்பட்டணத்தின் மரியாதைக்குரிய சில சகோதரர்களை, பெரியோர்களை மறக்காமல் அவர்கள் நினைவு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவராக பெயர் சொல்லி, இன்ன ஹாஜி இவர் சுகமா இருக்கிறாரா, அவர் நலமா, இவர் சிஹத்தா என்று ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி பிழைப்பார்கள். அப்படி ஒரு நல்ல நினைவாற்றல், அப்படி ஒரு நல்ல நன்றி பெருக்கு. ஒரு முஸ்லீம் இன்னொரு ஹஜ்ஜினுடைய முஸ்லீமிடத்தில் சொல்லுகிற சுன்னத்தான வழக்கத்தின்படி அரபாவில் உங்கள் துஆவில் எங்களை நீங்கள் மறக்க வேண்டாம் என்று மறக்காமல் சொல்வார்கள். அப்படி ஒரு தொடர்பு மாத்திரமல்ல, அவர்களிடத்தில் நேரடியாக பலர் பையத்து பெறுவதற்கு நான் காரணமாக இருந்திருக்கிறேன். அப்படி ஒரு நெருக்கமான மரியாதைக்குரிய ஒரு பெருமகனாரோடு பல்லாண்டுகள் அடிக்கடி ஆண்டுதோறும் அவர்களை சந்திக்கிற ஒரு நல்ல வாய்ப்பையும், அவர்களோடு உரையாடுகிற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும், அவர்கள் துஆவை பெற்றுக் கொள்கிற ஒரு நல்ல பேற்றையும் தொடர்ந்து பெற்றுக்கொண்டு இருந்தவன் என்ற வகையிலும் ஷாதுலியா தரீக்காவில் எனக்கும் ஒரு பங்களிப்பு உண்டு என்ற வகையிலும் இமாம் அஷேக் அல் குத்துப் ஷேக்னா அபுல் ஹசன் ஷாதலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு ஆழ்ந்த ஈடுபாடு, ஒரு ஆழ்ந்த நெருக்கமும் ஆத்மார்த்தமான நெருக்கமும் எனக்கு உண்டு என்பதை சொல்லிக் கொள்வதில் எனக்கு ஒரு அடக்கம் உண்டு. அவர்கள் சம்பந்தமான எல்லா ஹிஸ்புகளிலும் எல்லா வலீஃபாக்களுக்கும் எனக்கு இஜாசத்து உண்டு. பலவற்றை நான் செய்ய முடியாவிட்டாலும் சிலவற்றை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறேன். அவர்களுடைய அரிய பல நூல்கள் என் வசம் உண்டு. அவர்களை பற்றிய கடந்த ஆண்டு எகிப்துக்கு சென்றிருக்கிற பொழுது அவருடைய ஜியாரத்து கிடைக்க வேண்டும் என்பதில் ஒரு அழுத்தமான ஒரு ஈடுபாட்டோடு சென்றேன். ஆனால் இருந்த சூழலில் மிக நீண்ட நெடிய தூரத்தில் இருக்கிற அந்த பகுதிக்கு சென்று தனியாக ஜியாரத்து செய்துவிட்டு வர முடியாத அசௌகரியத்தில் வேதனையோடு திரும்பி வந்தேன். இன்ஷா அல்லாஹ் இமாம் அபுல் ஹசன் ஷாதலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஜியாரத்தை அல்லாஹ் நசீப் ஆக்குவான் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுதும் இருக்கிறேன். எனவே இந்த ஒரு அபூர்வமான தரீக்காக்களில் ஒரு தரீக்கா ஷாதுலியா தரீக்கா.
மனிதனை, ஒரு முஸ்லிமை, ஒரு முஃமினை பண்படுத்தி பக்குவப்படுத்தி அவனை நல்லவனாக வார்த்தெடுக்கிற மகத்தான பணியில் ஒரு ஆழமான பிடிப்புடைய தரீகா ஷாதுலியா தரீகா. அப்படிப்பட்ட தரீகாவின் மகத்துவத்திற்குரிய பெருமக்கள் பலரோடு நெருக்கமான தொடர்பு இப்பொழுதும் எனக்கு உண்டு. அப்படிப்பட்ட பெருமக்களுடைய நூல்களோடு ஆழமான ஈடுபாடு இப்பொழுதும் எனக்கு உண்டு. அப்படி சொல்வதில் எனக்கு பெருமை என்றே நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட மகத்தான ஈடுபாட்டுக்குரிய பெருமக்களை கொண்ட ஷாதுலியா தரீகாவினுடைய ஒரு மிகுந்த ஈடுபாட்டுக்குரிய இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்து நடத்துவதை குறித்து உண்மையில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் நிறைவும் அடைகிறேன். இது எப்பொழுதோ ஒரு முறை நடக்கிற நிகழ்ச்சியாக இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை இனியேனும் வருகிற காலத்தில் அடிக்கடி என்று சொன்னால் ஆண்டுதோறும் ஆவது, அல்லது ஒரு ஆண்டு இடைவெளி விட்டு இன்னொரு ஆண்டில் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது, சிரமம் இருந்தால் ஒரு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது இது போன்ற ஒரு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து நடத்த வேண்டும் என்று இதற்காக தங்களை தியாகப்படுத்திக் கொண்ட சகோதரர்களையும் இதற்கு பொறுப்பானவர்களையும் அன்போடும் மிகுந்த ஈடுபாட்டோடும் கேட்டுக்கொள்வதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. அந்த ஏற்பாட்டை அவர்கள் செய்வார்கள் என்பதில் கூட எனக்கு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கிறது. அல்லாஹு தஆலா அதற்கு துணை நிற்பானாக என்று பிரார்த்தித்து என் தலைப்புக்குள் வருகிறேன். அருமைக்குரிய பெருமக்களே, தரீக்காக்கள் சம்பந்தமான அடிப்படை, தரீக்காவுக்குள் ஒருவர் வர வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு பையத் என்பது கட்டாயமாகி விடுகிறது. பையத் என்று வர வேண்டும் என்று சொன்னால் அந்த பையத்தை அவருக்கு செய்து வைக்க ஷேகு என்று ஒருவர் அவசியமாகி விடுகிறது. ஷேகு என்று ஒருவர் தேவை என்கிற பொழுது அந்த ஷேகு யார், அந்த ஷேகு எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஷேகுக்கு உரிய தகுதிகள் என்ன, எப்படிப்பட்ட தகுதிகள் எல்லாம் இருந்தால் அவர் ஷேகாக இருக்க முடியும் என்பதை பற்றிய தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படுகிறது. பையத் என்கிற பொழுது அந்த பையத்தில் பல பிரிவுகள், பல வழிகள் இருக்கின்றன. ஒரு பிரிவு பைஅத்து தபர்ருக்கு, பரக்கத்திற்காக பையத்து வாங்குவது என்று ஒன்று இருக்கிறது. பைஅத்து தர்பியா, நம்மை பண்படுத்தி ஆளாக்கி பின்பு பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு என்றே தர்பியத்துக்காக வேண்டி பையத்து வாங்கிக் கொள்வது என்று இன்னும் ஒன்று இருக்கிறது. எனவே பையத்து தபர்ருக் என்பதை விட்டுவிட்டு பையத்து தர்பியத்து அவசியம் தேவைப்படுகிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே பையத்தை பற்றி விவகாரம் செய்யப்படுகிற காலத்தில், தரீக்கத்தை பற்றி விவகாரம் செய்யப்படுகிற ஒரு காலத்தில், தரீக்கத்து சம்பந்தமான ஈடுபாட்டை குறித்து கொச்சைப்படுத்தப்படுகிற ஒரு காலத்தில், தரீக்கத்து சம்பந்தமான அம்சங்களை குறித்து அசிங்கப்படுத்தி பேசப்படுகிற ஒரு காலத்தில், இன்று மாத்திரமல்ல, இதற்கும் நமது சமூகம் இருந்திருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது. முன்பை விட இப்பொழுது அந்த பழிச்சொல்லும் அந்த அவச்சொல்லும் அதிகமாக இருக்கின்றன. இந்த அவச்சொல்லுக்கும் பழிச்சொல்லுக்கும் தரீக்கத்துகள் காரணம் அல்ல. இந்த அவச்சொல்லுக்கும் பழிச்சொல்லுக்கும் பைஅத்துக்கள் காரணம் அல்ல. பையத்தின் பெயரால் நடைபெறுகிற தவறுகளும் குற்றங்களும் காரணம். தரீக்கத்தின் பெயரால் நடக்கிற தவறுகளும் குற்றங்களும் காரணம். ஷேக் என்ற பெயரால் நடக்கும் போலித்தனங்கள் ஒரு காரணம். வலியுல்லாக்கள் என்ற பெயரால் நடக்கும் போலித்தனங்கள் ஒரு காரணம். எனவே என்ன என்ன வகையிலெல்லாம் பையத்தின் பெயரால் தவறு நடக்கிறது, என்ன என்ன வகையிலெல்லாம் தரீக்கத்தின் பெயரால் குற்றங்கள் நடக்கின்றன.